காலை கீழே வைக்க கூடாது கண்ணு. முடிஞ்சு போச்சு. டாடா பை பை, கிளம்பி போயிட்டு வாங்க. முடிஞ்சு போச்சு கதை. ஓகே ஓகே ஓகே, அவ்வளவுதான். முடிச்சவங்க கிளம்பிடுங்க. Okay ready, song. Okay, அடுத்த சாங் போடுங்க. எடுங்க, சேர் எடுங்க. அதை எடுத்துக்க. வட்டத்துக்குள்ள ஓட்டுமா? ஏ புறா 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 புறா. டாடா பை பை, போயிட்டு வா. Okay song song. ஒரு சேர் தான் இருக்கு. வேணாம், சேர் எடுங்க. சென்ட்ரல்லையா? அந்த சேர்ல எடுங்கம்மா. வட்டத்துக்கு வெளியே. டஜிக்கே டசார். இந்த சேர் உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். முடிஞ்சு போச்சு. இரண்டு பேருமே யாரா ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்கலாம். சரி நீயா வந்திருக்கலான்னு அந்த மனசு தான் வர மாட்டேங்குது இல்ல. ஓகே, எனியா இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்ப டைல நின்று இருக்காங்க. ரெண்டு பேருமே இன்னொரு ஒரு வாய்ப்பு நம்ம தரப்போறோம். கமான், சீக்கிரம் போங்க பார்க்கலாம். போடுங்க சீக்கிரம். ஒரு இறுதி வாய்ப்பு, விரைவாக. ஸ்டார்ட் ஸ்டார்ட், போலாம் போலாம், ஓட்டுங்க. வட்டத்துக்கு வெளியே, வட்டத்துக்கு வெளியே, வட்டத்துக்கு வெளியே. வாங்கம்மா வாங்கம்மா. என்னம்மா சைக்கிள் நகர மாட்டேங்குது? சீக்கிரம். ஐயோ ஆண்டவரே.
வாவ், செம செம கண்ணு. கரெக்டா கால் இப்படி உள்ள விட்ட பாரு நீ. வெரி குட், வாழ்த்துக்கள். என்ன அணி நீங்க?
Group two Soma.
Group two Soma அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த சைக்கிள் போட்டியினுடைய இறுதி சுற்றுல இந்த இரண்டு பேருமே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அஹ், முதல் பரிசு, இரண்டாம் பரிசு. இதுல என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, இந்த இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரே அணியை சேர்ந்தவங்க. என்னமா அந்த அணி?
Soma team.
என்ன team?
Soma team.
Very good. இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். பெரிய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். பொங்கல் விழால நிறைய போட்டிகள் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அஹ் பாரம்பரியமான அந்த விளையாட்டுகள் இருக்கும். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விளையாட்டு அப்படின்னா அது நிச்சயமா இந்த கயிறு இழுத்தல். இந்த கயிறு இழுத்தல் போட்டி இல்லாம நாம பொங்கல் விழாவை நிறைவு செய்ய முடியாது. அது இல்லாம என்னடா உங்களுக்கு வந்து பொங்கல் விழா அப்படின்னு நீங்க